லார்ட். உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன தகவல்களாக சில செய்திகளை நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறேன். இது எதற்காக என்று சொன்னால், ஏதோ எங்களை பரப்பிவிட வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த வாழ்க்கை முறையில் நாம் கற்றுக்கொண்டு வந்திருக்கிற இந்த வாழ்க்கையில் இன்னும் நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம் அல்லது கற்றுக்கொள்ளாமல் இருந்து விடலாம். அது நமக்கு பயனற்றது, பயனில்லாதது என்கிற நிலையில் மாறி போய்விடும். ஆனால் நித்திய ஜீவனுக்கான வாழ்க்கையின் பற்றிய விவரங்களை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாகவே நாம் பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த இழப்புகளெல்லாம் தவிர்த்து கொள்வதற்கு நாம் சில வேத வார்த்தைகளை ஆராய்ந்து தெரிந்ததை உணர்ந்ததை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலையில் கட்டாயமாக இருக்கிறோம். வேதாகமம் சொல்லுகிறது, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று. ஆனால் இன்றைக்கு எதுவுமே இலவசம் அல்ல. எதை கொடுத்தாலும் அதற்கு விலைக்கிரயம் என்று ஒன்று உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு இலவசம் என்று நாம் பேசப்பட்டாலும் அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலைக்கிரயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அளவிட முடியாத மதிப்புக்குரியது என்பது நமக்கு தெரிந்த ஒன்றே. ஆகவே இன்றைய நாள் இந்த ஓய்வு நாளிலே இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுப்பதற்கான காரணம், இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தெய்வீகத்தினுடைய ஆசீர்வாதத்தை, நன்மையை, பலனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், இந்த காணொலி மூலமாய் அனுப்பப்படுகிற செய்தியை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அபியாசப்படுத்தி இதை கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையை வெற்றிகரமாக செய்வதற்கு இது பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சிறு வார்த்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரே வார்த்தை என்னவென்று சொன்னால், நாம் ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கேள்விக்குறி இருக்கிற பட்சத்தில் வேதம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அதோடு அவர் நிறுத்திவிட்டால் பிரச்சனை இல்லை. நானும் கூட அவர் எடுத்து வந்திருக்கலாம், அவரும் ஒரு வழின்னு. ஆனால் அவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் வேறு ஒருவனும் பிதாவிடத்தில் சேரான் என்று. அருமையானவர்களே, நாம் ஒரே வழியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு நித்திய ஜீவனை பெற முடியும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறவர்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருங்கள். ஏன் அலைப்பாய்கிற மனநிலையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால், பலவற்றை குறித்த யோசனை, சிந்தனை, எங்கிருந்தாவது ஏதாவது லாபம் கிடைக்குமா என்கிற எண்ணம். தயவு செய்து அப்படி இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றிகரமாய் வாழ்வதற்கு ஒரே வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அந்த ஒரு வழியை தொடர்ந்து பிரயாணிக்கிறவர்களாக இருங்கள். தொடர்ந்து தெய்வீக வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் கேளுங்கள். நிறைய வார்த்தைகளை கேளுங்கள். இப்ப நான் பேசுகிற வார்த்தையும் நீங்கள் கேளுங்கள். கேட்டு வேதாகமத்தை ஒப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் அது எப்படி ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை அபியாசப்படுத்தி பாருங்கள். வேதாகமத்திலிருந்து பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தனித்துவமாக செயல்படக்கூடியது. ஒரு வசனம் தான், ஆனால் அது எனக்கு ஒரு விதமாக செயல்படும், உங்களுக்கு ஒரு விதமாக செயல்படும், அவர்களுக்கு ஒரு விதமாக செயல்படும். எப்படி இதை செயல்படுத்துவது யார் என்கிற விதம் தான் முக்கியமானது. இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் செயல்படுத்துகிறார். வசனம் ஒன்றானாலும் அந்த வசனம் யாராருக்கு எவ்விதமாக பயன்பட வேண்டும் என்பதை அவர்தான் பகுத்து பயன்படுத்துகிறார். ஆகவே நான் பேசப்படுகிற விஷயத்தை நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறதோ அல்லது மாற்று கருத்துக்களை சிந்திக்கிறதோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவரோடு ஒப்பிட்டு, ஆண்டவரே இந்த வார்த்தையை கொண்டு என் வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறேன் என்று கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடக்க தொடங்குவீர்களானால் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை நிச்சயமாக வெற்றிகரமானதாக இருக்கும்.
மற்றவருடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கை ஒரு தனித்துவம் வாய்ந்தது என்பதை நீங்களும் நானும் கட்டாயமாக உணர வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் பல மீட்டிங் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தனிப்பட்ட விதங்களில் பிரேயர் நடத்துவதற்கும் தீர்மானித்திருக்கிறோம். எங்களோடு கூட இணைந்திருங்கள். சத்தியத்தினால் விடுதலையாக்கப்படுவோம். சகல ஜனங்களை விட ஆசீர்வாதத்தோடு காணப்படுவோம். நித்திய ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். அது முக்கியமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து உங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மணமக்கள் தகவல் முகாம் என்கிற நிகழ்ச்சியை நடத்துவதும் அந்த முகாமை நடத்தி ஜனங்களுக்கு உதவி செய்வதற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, ஜனங்கள் நன்மை பெறுவதற்காக. நீங்களும் அதில் நன்மை பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.